ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி வியாழக்கிழமை ஈவினிங் தாங்க நான் வந்து நம்ம வீட்டில் பூஜை பண்ணியிருந்தேன். பூவெல்லாம் இல்லாமல் பாருங்கள், பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. நாளைக்கு வெள்ளிக்கிழமை வாங்கிடலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் குபேரருக்கு நெய் தீபம் ஏற்றிட்டு கஜலட்சுமி அம்மா விளக்கு ஏற்றிருந்தேன். குத்து விளக்கு ஏற்றலைங்க இன்றைக்கி. அப்புறம் பார்த்திங்கன்னா கிச்சனில் அன்னபூரணி தாயாருக்கும் நான் வந்து விளக்கேற்றி ஒரு அஞ்சரை மணிக்கெல்லாம் நான் வந்து பூஜையை முடிச்சுட்டு அகர்பத்தியெல்லாம் ஏற்றி வச்சு வீடே நல்லா கம கமன்னு ஆக்கிட்டேன். ஏன்னா நான் காலையில் பூஜை பண்ணலை, அதனால ஈவினிங் வந்து பண்ணிவிட்டேன். அன்னபூரணி தாயாருக்கு சிம்பிள் அவல் மட்டும் வச்சுருந்தேன். காலையில் பார்த்திங்கன்னா நான் பாத்திரம்லாம் கழுவிட்டு எப்பவும் போல் சூப்பராக அடுப்பை வந்து தொடச்சி மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு அடுப்பு மேலே கோலம்லாம் போட்டுட்டு தாங்க கொஞ்சம் நேரம் போயிட்டு ரெஸ்ட் எடுத்தேன். எனக்கு இன்றைக்கி ரொம்ப டயர்டாக இருந்துச்சுங்க. அதனால் நான் வந்து காலையிலே வந்து போய் தூங்கிட்டேன். தூங்கிட்டு ஈவினிங் தான் வந்து எழுந்து ஹேர் வாஷ்லாம் பண்ணிவிட்டு பூஜைலாம் முடிச்சுட்டு டின்னர் வந்து உப்புமா தாங்க இன்றைக்கி பண்ணியிருந்தேன். நம்ம வீட்டில் ரவை உப்புமா செஞ்சுருந்தேன். இந்த ரவை உப்புமாவுக்கு வந்து நான் வந்து வாழைப்பழம் வச்சு சாப்பிட்றது எனக்கு வந்து பழக்கமாயிடுச்சுங்க. இது நான் எப்போ ஸ்டார்ட் பண்ணேன்னு எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு வந்து ரவை உப்புமா செஞ்சாலே வந்து வாழைப்பழம் வச்சு சாப்பிடுவேன். இது எத்தனை பேருக்கு நீங்கள் இந்த மாதிரி சாப்பிடுவீங்க, இல்லை பிடிக்குமான்னு சொல்லுங்கள். கொஞ்சமாக நாட்டு சக்கரை வச்சுக்கிட்டு நெய்யெல்லாம் ஊற்றி சூப்பராக செஞ்சுருந்தேன். அவங்க வந்து நைட்டு கண்டினியூ பண்ணுறதுனால எனக்கும் தம்பிக்கும் மட்டும்தான். சரி தம்பி தான் கேட்டான் சிம்பிளாக ஏதாவது செஞ்சுருங்கம்மான்னு. நெய்யெலாம் விட்டதுனால நல்லா கம கமன்னு வாசனையாக இருந்ததுங்க. அது சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சமாக பாத்திரம் இருந்துச்சுங்க. உப்புமா செஞ்சோம் இல்லைங்களா, அந்த கடாயும் அதுக்கப்புறம் நானும் தம்பியும் சாப்பிட்டது அதெல்லாம் இருந்துச்சு. கொஞ்சம் அதுக்கு முன்னாடி ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு அதுக்கப்புறம் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு காஃபி குடித்தோம் நானும் தம்பியும். அந்த பாத்திரம்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் ஒரு வழியாக கழுவி முடிச்சுட்டு எனக்கு வந்து ரெகுலராகவே வந்து பாத்திரம் வந்து நைட்டில் கழுவி முடிச்சிட்டா தாங்க எனக்கு வந்து தூக்கமே வரும். இல்லைன்னா சுத்தமாக எனக்கு தூக்கமே வராது. அதனால் எப்போவுமே வந்து கொஞ்சம் நேரம் ஆனாலே கழுவிடுவேன் நான். கொஞ்சம் நேரம் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு பாத்திரம் வந்து விளக்கி கழுவி வச்சுட்டு அடுப்பை சுத்தமாக பண்ணிட்டு தான் போய் படுத்தா தான் எனக்கு தூக்கம் வரும். அதே மாதிரி தாங்க பண்ணிகிட்டு இருந்தேன். கொஞ்சமாக நான் வந்து பார்த்திங்கன்னா புதினா இருந்துச்சுங்க. இது வந்து சண்டே வாங்கினது மார்க்கெட்டில். ரெண்டு கட்டு பத்து ரூபான்னு கொடுத்தாங்க. கொத்தமல்லி வந்து ஒரு கட்டு இருபது ரூபான்னு நான் வந்து சண்டே வாங்கினேன். இது சுத்தமாக எனக்கு வந்து ஞாபகமே இல்லை. இன்றைக்கி சரி நாளைக்கு ஃப்ரைடே இல்லைங்களா, சமைக்கணும், காலையிலேயே சாப்பாடு கட்டணும் ரெண்டு பேருக்கும். ஏதாவது காய் இருக்கான்னு பார்க்கலான்னு போனால் புதினா இருக்குது. சரியா கேடிவியில் பார்த்தீங்கன்னா பாயும் புலி படம் போட்டிருந்தாங்க விஷால்து. அதை பார்த்துக்கிட்டு தம்பி கூட பேசிக்கிட்டே நான் வந்து அந்த புதினாவை ஒரு வழியை இன்றைக்கி தாங்க க்ளீன் பண்ணி கவர் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். நாளைக்கு வந்து இதை அப்படியே துவையல் மாதிரி அரைச்சி இதிலே சாதம் கலரி கொடுத்துட்டோம்னா நல்லெண்ணெய் விட்டு ஹரிஷ்க்கு ரொம்ப பிடிக்கும், சாப்பிடுவான். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறுபடியும் அகெயின் வந்து நான் அடுப்பை ஒரு முறை சும்மா அப்படி தொடச்சிட்டு அது மேலே வந்து பாத்திரம் பால் காசுவோம் இல்லைங்களா, காலையில் டீ போடுறதுக்கு அந்த பாத்திரமும் சாதம் வடிக்கிற பாத்திரமும் வச்சுருக்கேன் பாருங்கள். நம்ம வீட்டில் சாதம் மிச்சம் இருந்ததுன்னா நம்ம தண்ணி ஊற்றி நைட்டில் வைக்கிறது ரொம்பவே நல்லது. நம்ம வந்து இன்றைக்கி உப்புமா டிஃபன் அப்படி செய்கிற அன்னைக்கு நான் சொம்பு நிறைய தண்ணி எடுத்து வச்சுருவேங்க. இது வந்து நம்ம முன்னோர்கள் வருவாங்க, வந்து பார்ப்பாங்க. குலதெய்வம் வந்து நம்ம அடுப்பை பார்க்கணும் ஐதீகங்க. அதனால் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கிச்சன் வேலை ஒரு வழியாக நான் முடிச்சுட்டு வெளியே வந்துட்டேங்க. நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களான்னு சொல்லுங்கள்.